ஒரே வெற்றியினால சிஎஸ்கே அணி பாயிண்ட் டேபிள் கிடுகிடுவென முன்னேறி பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வச்சிருக்காங்க. SRH வீழ்த்தினது பிறகு சிஎஸ்கே பாயிண்ட் டேபிள் எந்த இடத்துல இருக்காங்க, இந்த மேட்ச்ல எப்படி சிஎஸ்கே ஜெயிச்சாங்க அப்படின்னு தான் பார்க்க போறோம். முதல்ல டாஸ் வெற்றி பெற்ற எதிரணியை சேர்ந்த பேட் கமின்ஸ் பந்து வீச்சு தெரிவு செய்து சிஎஸ்கே முதல்ல பேட்டிங் ஆனாங்க. ரகானே பன்னெண்டு பாலுக்கு ஒன்பது ரன்ல அவுட்டாங்க. ருத்ராஜ் கெட்வாட் டேனியல் மிச்சல் அதிரடியா விளையாண்டு சிஎஸ்கே அணி இருநூறு ரன் அடிக்க முக்கிய காரணமா வந்தாங்க. அதிரடியா விளையாண்ட டேனியல் மிச்சல் முப்பத்தி ரெண்டு பாலுக்கு ஐம்பத்தி ரெண்டு ரன் ஏழு சிக்ஸ் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்கும் போது உனட்கட் போட்ட பால்ல ரெட்டிட்ட கேட்ச் கொடுத்து வெளில போக, அதுக்கப்புறம் உள்ள வந்த சிக்ஸர் தூபே ருத்ராஜ் கூட பார்ட்டரை வச்சு போட்டியை அதிரடியா எடுத்துட்டு போனாங்க. இதுல ருத்ராஜ் ஐம்பத்தி நாலு பாலுக்கு தொண்ணூத்தி எட்டு ரன் பத்து பவுண்டரி மூணு சிக்ஸ் அடிச்சிருக்கும் போது நடராஜன் போட்ட பால்ல ரெட்டிட்ட கேட்ச் கொடுத்துட்டு ரெண்டு ரன்ல சதத்தை தவற விட்டு சிஎஸ்கேக்காக சிக்ஸ் தான் அடிப்பேன்ட்டு சதத்தை தவற விட்டார். டோனி கடைசியா ரெண்டு பாலுக்கு ஐந்து ரன் அடிக்க, தூபே இருபது பாலுக்கு முப்பத்தி ஒன்பது ரன் அடிக்க, சிஎஸ்கே இருபது முடியல மூன்று விக்கெட்ல பிறகு இருநூத்தி பன்னெண்டுல ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை எதிரணிக்கு செட் பண்ணாங்க. இந்த மேட்ச்ல பிச் ரொம்பவே ஸ்லோவா இருந்துச்சு. அப்படி இருந்தும் சிஎஸ்கே வீரர்கள் பொறுப்போட விளையாண்டு இருநூத்தி பன்னெண்டு ஒரு மிகப்பெரிய டார்கெட்டை SRH அணிக்கு செட் பண்ணாங்க. ஸோ அங்கதான் சிஎஸ்கே ஜெயிச்சாங்க. ஏன்னா SRH அணி சேசிங்ல ஐபிஎல் கெரியர்ல இருநூறு ரன்களுக்கு மேல பன்னெண்டு முறை வந்து சேஸ் பண்ணாம தோத்துருக்காங்க. ஒரே முறை தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்த பயத்தை வச்சு SRH அணியை சிஎஸ்கே வீழ்த்திட்டாங்க. குறிப்பா சொல்லலாம், பேட்டிங் ஆட வந்த SRH அணியில டிராவிஸ் ஹெட் ஏழு பாலுக்கு பதிமூணு ரன் அடிச்சிருக்கும் போது டெஸ்பாண்டே போட்ட முதல் ஓவர்ல டேனியல் மிச்சல்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போக, அடுத்ததா வந்து இம்பாக்ட் பிளேயர் சிங் டெக் அவுட்ல அடுத்த பால் டெஸ்பாண்டே போட்ட பால்ல மொயின் அலிட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிட்டார். அதற்கப்புறம் உள்ள வந்த மார்க்கரம் கொஞ்சம் அதிரடியா விளையாட ட்ரை பண்ணாலும் அபிஷேக் சர்மா ஒன்பது பாலுக்கு பாஞ்சு ரன் அடிச்சிருக்கும் போது டெஸ்பாண்டே போட்ட இரண்டாவது ஓவர்ல டேனியல் மிச்சல்ட்ட ஹெட் எப்படி விக்கெட் ஆனாலும் அதே போல விக்கெட் ஆயிட்டு வெளில போயிட்டார். ஸோ டெஸ்பாண்டே பவர் பிளேல மூன்று விக்கெட் எடுத்து சிஎஸ்கே வெற்றி பெற முக்கிய காரணமா வந்தார். இதற்கு டோனி முக்கிய காரணம். டோனி பிளான் பண்ணி ஃபீல்டிங் செட் பண்ணி மூன்று விக்கெட் எடுத்து சிஎஸ்கே வெற்றி பெற காரணமா அமைஞ்சிட்டாங்க. அடுத்ததா வந்த நிதிஷ் ரெட்டி பாஞ்சு பாலுக்கு பாஞ்சு ரன் அடிச்சிருக்கும் போது ஜடேஜா போட்ட பால டோனிட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போவார். மார்க்கரம் இருபத்தாறு பாலுக்கு முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருக்கும் போது பதினாலு போட்ட வேற லெவல் யாக்கர்ல கிளீன் போல்ட் ஆயிட்டு வெளில போயிட்டாங்க. ஹென்ரி கிளாசன் இருபத்தொரு பாலுக்கு இருபது ரன் அடிச்சிருக்கும் போது பதினாலு போட்ட பால டேனியல் மிச்சல்ட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போக, அப்துல் சமாத் பதினெட்டு பாலுக்கு பத்தொன்பது ரன் அடிச்சிருக்கும் போது ஷர்துல் தாக்கூர் போட்ட பால ரிஜிட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போயிட்டாங்க. அடுத்ததா வந்த கம்மின்ஸ் ஐந்து ரன்லையும் சதாப் கான் ஐந்து பாலுக்கு ஏழு ரன் அடிச்சிருக்கும் போது முஸ்தபிசுர் ரஹ்மான் போட்ட பால டேனியல் மிச்சல்ட்டையும் இறுதி விக்கெட்டா உனக்கு ரெண்டு பாலுக்கு ஒரு ரன் அடிச்சிருக்கும் போது முஸ்தபிசுர் ரஹ்மான் போட்ட பால மொயின் அலிட்ட கேட்ச் கொடுத்துட்டு வெளில போக, SRH அணி பதினெட்டு புள்ளி ஐந்து ஓவர் முடியல பத்து விக்கெட்ல பிறகு நூத்தி முப்பத்தி நாலு ரன் மட்டும் அடிச்சதுனால சிஎஸ்கே அணி எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்துல வெற்றி பெற்று ஒரே வெற்றினால எழுபத்தி எட்டு ரன் வித்தியாசத்தை ஜெயிச்சதுனால ஆறாவது இடத்துல இருந்த சிஎஸ்கே அணி பாயிண்ட் டேபிள மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க. இதற்கு முன்பு மூன்றாவது இடத்துல இருந்த SRH நான்காவது இடத்துலையும், நான்காவது இடத்துல இருந்த லக்னோ ஐந்தாவது இடத்துக்கும், ஐந்தாவது இடத்துல இருந்த டிசி ஆறாவது இடத்துக்கும் பின்னோக்கி வந்திருக்காங்க. சிஎஸ்கே ஒரே வெற்றினால பாயிண்ட் டேபிள்ல மூன்றாவது இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ சிஎஸ்கே அடுத்த ஐந்து மேட்ச் விளையாட போறாங்க. இந்த அஞ்சுல சிஎஸ்கே நான்கு வெற்றி பெற்றாலும் இந்த இரண்டாவது மூன்றாவது இடத்தை தக்க வச்சு பிளே ஆஃப் உள்ள அதிகாரப்பூர்வமா என்ட்ரி ஆயிடுவாங்க. இந்த மேட்ச்ல சிஎஸ்கே பேட்டிங் வந்து சிறப்பா இருக்கனால இதே போல அடுத்த ஐந்து மேட்ச்ல நான்கு வெற்றி பெற்று கண்டிப்பா சிஎஸ்கே பிளே ஆஃப் என்ட்ரியாக வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. SRH அணிக்கு இருநூறு ரன்களுக்கு மேல அடிச்சு சேசிங் பண்ண சொன்னா பண்ண வராதுங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிய வருது. இதனால இதற்கப்புறம் SRH அணி தோல்வியில் இருந்து மீண்டு வர்றது கஷ்டம் தான். ஸோ SRH அணி தோல்வியில் இருந்து மீண்டு வந்து பிளே ஆஃப் போவாங்களா, சிஎஸ்கே இந்த பிளே ஆஃப் வாய்ப்பை தக்க வச்சு அடுத்து வரக்கூடிய ஐந்துல நான்கு மேட்ச் ஜெயிச்சு பிளே ஆஃப் போய் கோப்பை வெற்றி பெறுவாங்களா அப்படின்னு கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.